ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம திருப்பாலையில் ஒரு கஸ்டமருக்கு 2000 ரூபாலேருந்து 5000 ரூபா வரைக்கும் இபி பில் வருதுன்னு அவங்க வீட்டுக்கு சோலார் போடுறதுக்கு வந்திருக்கோம். நம்ம டீம் ஆல்ரெடி வந்து ஸ்ட்ரக்சர் ஃபிட் பண்ணிட்டாங்க. அப்புறம் கஸ்டமர் வந்து சிவில் ஒர்க் முடிச்சதுக்கப்புறம் நம்ம மேலே வந்து பேனல்லாம் மேலே ஏற்றிட்டோம். ஆல்ரெடி ஏற்றி ஜே மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஜேனா ஸ்ட்ரக்சர்லேருந்து பேனல் காற்றுல பறக்காமல் இருக்கிறதுக்கு இந்த ஜேவை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த பாமார் இருக்கிறது வந்து பைப்பை பிடிச்சிக்கிறோம். மேலே இருக்கிற அந்த நட்டு வந்து பேனலுக்குள்ளே நம்ம உள்ளே விட்டு நட்டை போட்டோம். இந்த போட்டுக்கோம் பாருங்கள். ஃபுல் இப்போ டைட் பண்ணாமல் இருக்குது. ஃபுல் டைட் பண்ணதுக்கப்புறம் அசைய கூட செய்யாது, நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கிறோம். இந்த கஸ்டமருக்கு 3 கிலோவாட் ஆன்கிரிட் சோலார் சிஸ்டம் வந்து போட்டிருக்கோம். இது முழுக்க முழுக்க வந்து கரண்ட் இருந்தால் மட்டுமே ஒர்க் ஆகுற சிஸ்டம். இதுக்கு பேட்டரி எதுவுமே வராது. எமர்ஜென்சி டைமில் இந்த சோலாரை யூஸ் பண்ண முடியாது. இந்த சிஸ்டம் முழுக்க முழுக்க இபி பில்லை கம்மி பண்ணுறதுக்கு மட்டுமே யூஸ் பண்ணுற சிஸ்டம் ஆன்கிரிட் சோலார் சிஸ்டம். இந்த ஆன்கிரிட் சோலார் சிஸ்டத்துக்கு கவர்மெண்ட் மானியம் கொடுக்குறாங்க. 78,000 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கிய தகவல் என்னன்னா, வர மார்ச் 31ஓட இந்த மானியம் முடிய போகுதுன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. மார்ச் 31 தான் தெரியும் நிப்பாட்ட போகிறாங்களா என்னன்னு. அதனால 31க்குள்ளே எங்கள் கம்பெனிக்கு Contact பண்ணி பதிஞ்சு சோலார் போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மானியம் கிடைக்கும். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. லோன் ஆப்ஷன் கூட இருக்குது. நீங்கள் கட்டுற இபி பில்லை அப்படியே நீங்கள் லோனாக கட்டி கூட நீங்கள் சோலார் சிஸ்டம் போட்டுக்கலாம். 6 வருஷத்தில் உங்களுக்கு சோலார் சிஸ்டம் உங்களோட ஆயிரும். அதுக்கடுத்து ஃபுல்லாக ஃப்ரீ கரண்ட் மாதிரி தான். போட்ட காசு நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் சிஸ்டம் ஃபுல்லாக ஃப்ரீ தான். ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், Contact பண்ணுங்கள். 2000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் இபி பில் கட்டுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சோலார் சிஸ்டம் போடலாம். உங்கள் கரண்ட் பில்லை 0 ஆக்க முடியும். ஆனால் இபியில் மெயின்டெனன்ஸ் சார்ஜ்னு சொல்லி ஒரு கிலோவாட்டுக்கு 110 ரூபா மட்டும் சார்ஜ் பண்ணுவாங்க. அப்படின்றப்ப 3 கிலோவாட் போட்டோம்னா ஒரு 330 ரூபா மட்டும் வரும். மற்றபடி இபி பில் உங்களுக்கு 0 ஆக்க முடியும். சோலார் சிஸ்டம் மூலியமாக கண்டிப்பாக 0 ஆக்க முடியும். பேனலுக்கு 25லேருந்து 30 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. இன்வெர்ட்டருக்கு வந்து 8 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் 6 வருஷத்துலேயே போட்ட காசு எடுத்துடலாம். நீங்கள் அதுக்குள்ளே ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆச்சு நிறையா செலவாகுன்ற அந்த உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் போடுற காசு வேஸ்ட் ஆகிறதுக்கு இங்கே வாய்ப்பே கிடையாது. ஏன்னா 8 வருஷம், அது ஒரு 30 வருஷம், போட்ட காசு 6 வருஷத்தில் எடுத்துடலாம். அதுக்கடுத்து உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா கூட 2 வருஷம் ஓடும். ஏன்னா வாரண்டி இருக்குது. 78,000 ரூபா மானியம் தராங்க. கவர்மெண்ட் சும்மா கொடுக்கணுன்ற இதே கிடையாது. உங்களுக்கு விழிப்புணர்வு வரணுன்றதுக்காண்டி தான் அந்த 78,000 ரூபா கொடுக்குறாங்க. பாதி காசுனாச்சும் போட்டு நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு 4-5 பேருக்குனாச்சும் சொல்லுவீங்க. 4-5 பேர் இப்போ இதனால் பயனடைவாங்கன்றதுனால தான் உங்களுக்கு மானியமே கொடுக்குறாங்க. 1 கோடி பேருக்கு இப்போ முடிஞ்சிச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. மார்ச்சோட கண்டிப்பாக முடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் சீக்கிரம் முந்திக்கோங்க. இதில் மெயின்டெனன்ஸ் அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. பேனல் மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணணும். ரோட்டு பக்கத்தில் உங்கள் வீடு இருந்துச்சுன்னா மந்த்லி க்ளீன் பண்ணணும். இல்லை ரோடை விட கொஞ்சம் தள்ளி இருக்குது, டஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் வரும் அப்படின்னா 3 மந்த்துக்கு ஒரு தடவை நீங்கள் க்ளீன் பண்ணாலே போதும். இந்த சைட் ஃபினிஷிங் பண்ணியாச்சு.
விக்ரம் சோலார் பேனலில் 550 வாட்ஸில் 6 பேனல் போட்டிருக்கோம். கீழே வந்து 3 kilowatt on grid system inverter வந்து மாட்டியிருக்கோம். நம்ம கீழே போய் பார்ப்போம். இதில் நடுவில் இருக்கிறது வந்து Polycab 3 kilowatt on grid solar inverter. Left சைடில் இருக்கிறது டிசி பாக்ஸு, ரைட் சைடில் இருக்கிறது வந்து ஏசி பாக்ஸ். இந்த ரெண்டு பாக்ஸும் சேஃப்டி பாக்ஸ் மாதிரி, ஓவர் கரண்ட் வந்தால் இன்வெர்ட்டரை பாதுகாக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுற பாக்ஸஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. போக போக நானும் கற்றுக்கிறேன், உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி நிறைய வீடியோ போடுறேன். நம்ம சோலார் வீடியோ மட்டும் போட மாட்டோம். மதுரையில் இந்த மாதிரி நிறையா உங்களுக்கு தேவையான விஷயம், புது புது விஷயங்கள்லாம் வீடியோ அடுத்து நான் போடுறேன். நிறைய வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஓகே, பை நண்பர்களே.